ரைட்ரா, நீங்க என்ன மாதிரி வேணாலும் கண்டென்ட் கொடுங்க, எவ்வளவு பெரிய கிரியேட்டிவிட்டி டூம் இல்ல. இந்த EVP சிட்டியை நீங்க தனியா பெரட்டி வச்சாலும் சரி, நாங்க எங்களோட கண்டென்ட்ல கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணுவோம்டா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தர்சிகாவும் நம்ம விஜே விஷாலும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா அப்படி சொல்றேன் அப்படி தானே கேக்குறீங்க? ஆமா மகளே, நேற்று நைட்டு இந்த ராஜாங்கம் டாஸ்கை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்கு. பாய்ஸ் டீம் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க? பாய்ஸ் டீம் இல்ல, பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே நம்ம என்னத்தை பெஸ்ட்டா கொடுக்கலாம், நான் இந்த மாதிரி கேரக்டர் பண்றேன், நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐடியாஸ், ஒவ்வொரு டிப்ஸ், தமிழ் எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்களை எப்படி இந்த டாஸ்க்ல வந்து மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. கருமத்தை இந்த தர்சிகா விஜய் விஷாலும் நேத்தி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கிழக்கை மேற்கை கிழக்கை மேற்கை நடந்த அவங்களோட காதலை பத்தி அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் மாறி புரிஞ்சுக்கிட்டாங்க. பொசசிவ்னஸ், உனக்காக நீ இருக்க, உனக்காக நான் இருக்க, எனக்காக நீ இருக்க அப்படிங்கிற மாதிரி 1008 கதைகள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்திலே தர்சிகாவோட கேம் பிளே வந்து சுத்தமா மாறிடுச்சு. தர்சிகா எங்க இருக்காங்கன்னு தெரியல, விஜய் விஷால் எங்க போனாருன்னு தெரியல. பட் ரெண்டு பேரும் ஒன்னா எங்கேயோ போயிட்டாங்கிறது தெரியுது. பெண்களோட தர்சிகா பேசுறதும் இல்ல, சேர்றதும் இல்ல, முழுக்க முழுக்க விஜய் விஷாலோட மட்டும் தான் இருந்துட்டு இருக்காங்க தர்சிகா அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த டாஸ்கை பத்தி எல்லாரும் வெளில டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கடா தர்சிகாவை காணுமே அப்படின்னு பார்த்தா தர்சிகாவும் விஜய் விஷாலும், தர்சிகா அந்த கிச்சன் மேடை மேல ஏறி உட்காந்துருக்காங்க, விஜய் விஷால் தோசையை என்னமோ கரைச்சி ஊத்திட்டு இருக்காரு. அப்போ தர்சிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க இதை பண்ணட்டும், நம்ம எங்கேயும் ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுவோம், இங்கேயும் நம்ம காதல் கர்மாந்திரத்தை ஓட்டுவோம்னு சொல்லி. ஏன்டா டேய், ஸ்கூல் டாஸ்க்லயும் லவ், இங்கேயும் லவ், இன்னும் இந்த லவ் லவ்னு எவ்வளவு நாள் அலைய போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இங்கேயும் ரெண்டு பேரும் காதலன் காதலிகள் மாதிரி ஒரு கண்டென்ட். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தானே சமையல்காரி சமையல்காரன், விஜய் விஷால் சமையக்காரன், விஜய் விஷால் வந்து இவங்க தர்சிகா வந்து சமயக்காரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் முன்னாள் காதலர்கள் மாதிரி. அதான் பிக் பாஸ் சொல்லிவிட்டாரு இல்லையா, நீங்களே உங்களுக்கான ஒரு கதையை வந்து நீங்களே கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ராஜாவோட கதையும் சரி எல்லாத்தோட கதையுமே நீங்களே கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படியே பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் முன்னாலேயே காதலிச்சுக்கிட்டு இருந்தோம், ஸோ ரெண்டு பேரும் ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சுட்டோம். இப்போ நான் வந்து அதாவது தர்சிகா வந்து விஜய் விஷால் வேலைக்காரன் மேல வந்து கோபமா இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படியோ வந்து நம்ம வேலைக்காரன் வந்து சமாதானப்படுத்துற மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்றாங்க. பட் எங்கேயும் லவ் கண்டென்ட் தான் கிரியேட் பண்றாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த சுச்சுவேஷன் வந்து மாத்திக்கிறாங்களாம். நீங்க என்ன வேணா டாஸ்க் கொடுக்குறா, நாங்க பண்றது எங்களோட லவ் இதுக்கு ஏத்த மாதிரி மாத்தி நாங்க பண்ணிக்கிறோம்டா அப்படிங்கிற மாதிரி இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ் கண்டென்ட் தான் உள்ள கொண்டு வர போறாங்க. இதுல பிக் பாஸ் எதுவும் ட்விஸ்ட் வைக்க போறாரா என்னங்க தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க காதல் கதையை. இந்த ஜோக்கரை ராஜாவாக்கி விட்டு பிக் பாஸ் படுத்துற பாடு இருக்கே, ஏன்டா டே இவன்ட்டையான அந்த ராஜா பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் இந்த கன்வர்சேஷனை பேசிட்டு இருக்காங்க. அங்க இருந்து ஒரு உருவம் நடந்து வருது, டைம் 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 நடந்து வந்து அங்கிருந்து விஜய் விஷால்ட்ட, நான் எதுவும் பண்ண முடியாதுல, ஏன்டா டேய் நீ தான்டா ராஜா, என்னடா எதுவும் பண்ண முடியாதுன்னு விஜய் விஷால்ட்ட வந்து வேலைக்காரன்ட்ட ஏன்டா கேட்டுட்டு இருக்க, சமயக்காரன்ட்ட ஏன்டா கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நான் எதுவும் பண்ண முடியாதுல, நான் என்ன பண்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால் வந்து கேக்குறாரு. யார்கிட்ட கேக்குறாரு? இந்த ராணோ வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால்கிட்ட வந்து கேக்குறாரு. விஜய் விஷால் சொல்றாரு, உனக்கு நிறைய பவர் இருக்குடா, நீ என்னடா இப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொன்ன உடனே, ஆமா இல்ல அப்படியா, அப்ப இப்ப நான் எதுவும் காதல் கீதல் பண்ண முடியாது, ஆனா பைத்தியக்கார பையன் மறுபடியும் ட்ரையாங்கல் லவ்க்கெல்லாம் ட்ரை பண்ணாரா, நீ அரசன்டா அப்படியே நீ அரசன்டான்னு மண்டையில ஏறி கொட்டுற மாதிரி சொல்ல வேண்டியதா இருக்கு. சோ ராணுவெல்லாம் ராஜாவாக்கி எங்களை ஏன்டா படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. வேற யாராவது ராஜா ஆக்கியிருக்கலாம். சோ இந்த டாஸ்க்ல யாரை ராஜாவா ஆக்கிருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
யார் ராஜாவா ஆக்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த கேம் ஒரு பவர்ஃபுல்லா போயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இந்த விஜே விஷால் தர்சிகா கதை எப்படி போய் முடிய போகுது அப்படிங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.